Halloween என்று சொன்னாலே நம் நினைவுக்கு வருவது பெரிய பெரிய பூசணிக்காய், விதவிதமான ஆடைகளை உடுத்திக்கொண்டு கையில் வாளியுடன் வலம் வரும் குழந்தைகள், கலர் கலர் மிட்டாய்கள், அறுசுவை விருந்து மற்றும் வீடுகளின் முன்பு பயமுறுத்தும் பேய் அலங்காரங்கள் தான். அமெரிக்கா, கனடா உள்ளிட்ட மேற்கத்திய நாடுகளில் Halloween தினமானது விடுமுறை நாளாக அறிவிக்கப்பட்டு வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. உலகளவில் பிரம்மாண்டமாக கொண்டாடப்படும் கிறிஸ்துமஸ் பண்டிகைக்கு அடுத்து மேற்கத்தியர்களால் பெரிய அளவில் கொண்டாடப்படும் பண்டிகை என்றால் அது Halloween. குறிப்பாக அமெரிக்காவில் மிட்டாய் விற்பனையில் ஓராண்டில் கால்பங்கு விற்பனை இந்த பண்டிகை நாட்களில்தான் நடக்கிறது. எப்போதும் இந்த நாள் கொண்டாட்டம், உற்சாகம் மற்றும் இனிப்புகளை பகிர்ந்து கொள்ளும் நாளாக அனுசரிக்கப்பட்டாலும் Halloween தினத்திற்கு பின்னால் மிகப்பெரிய வரலாறு இருக்கிறது. Halloween என்றால் என்ன? இந்த நாளை எதற்காக கொண்டாடுகிறார்கள்? இதன் பின்னணி மற்றும் வரலாறு என்ன?